Marthandam Shalini stories இந்த முறை திகில் கதையை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. மர்ம கோட்டையின் கதறல் சத்தம் பகுதி ஒன்று. ஒரு ஊரின் தொடக்க பகுதியில் அமைந்துள்ள பாழடைந்த கோட்டை. இரவு நேரங்களில் கோட்டை பகுதி முழுவதும் வௌவால் சத்தம். கோட்டையின் உட்புறத்தின் பாழடைந்த பல அறைகள். கோட்டையின் வெளிப்புறம் பயமுறுத்தும் அமைப்பு. அந்த ஊருக்குள் யார் நுழைய வேண்டுமானாலும் அந்த கோட்டையை கடந்துதான் வர வேண்டும். பொழுது சாய்ந்தால் அந்த ஊரில் உள்ள மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே செல்வதே கிடையாது. காரணம், அந்த கோட்டையிலிருந்து இரவு நேரத்தில் வரும் அழுகை சத்தம். அந்த கோட்டையில் இரண்டு ஆன்மாக்கள் உலா வருவதாகவும் எங்களை காப்பாற்றுங்கள் என்று கதறி அழும் குரல் கேட்கும் என்றும் அந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். கோட்டையின் வலதுபுறத்தில் ஒரு ஆலமரம் உள்ளது. அந்த ஆலமரத்தில் ஒரு ஊஞ்சலும் உள்ளது. அந்த ஊஞ்சல் எப்போதும் ஆடிக்கொண்டேதான் இருக்குமாம். சிலர் காற்றினால் ஆடுகிறது என்கிறார்கள், சிலர் பேயினால் ஆடுகிறது என்கிறார்கள். பக்கத்து ஊரில் உள்ளவர்கள் கூட இந்த ஊர் பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டார்களாம். கோட்டையை பற்றி கேள்விப்பட்ட வெளியூர் ஆராய்ச்சியாளர் ஒரு நாள் கோட்டையின் உள்ளே நுழைகிறார். அவர் உள்ளே நுழைந்ததை அந்த ஊர் மக்கள் ஆச்சரியமாகவும் மிகுந்த பயத்துடனும் பார்த்தார்கள். ஆனால் மறுநாள் அவர் உயிரோடு இல்லை. அவருக்கு அங்கு என்ன நடந்தது? ஊரே பயப்படும் அளவிற்கு அந்த கோட்டையில் என்ன இருக்கிறது? அங்கு இரண்டு ஆன்மாக்கள் உலாவி வருவதாக சொன்ன அந்த ஆன்மாக்கள் யார்? வெளியூரிலிருந்து யார் அந்த ஊரில் தங்கினாலும் மறுநாள் இறந்து விடுகிறார்கள். ஏன் அந்த ஊரில் வெளியாட்கள் உள்ளே வர முடியவில்லை? எதனால் அவர்களுக்கு மரணம் வருகிறது? அந்த ஊரில் அப்படி என்னதான் நடக்கிறது? அழகிய மாளிகை போல் காட்சியளிக்க வேண்டிய கோட்டை ஏன் கதரும் கோட்டையாக மாறியது? ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் அடுத்தடுத்த பகுதியில் பார்க்கலாம்.